நம்ம இன்னைக்கு அத்திப்பழ ஜூஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதில் முக்கியமாக இரும்பு சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், நார்ச்சத்து போன்ற சத்துக்கள் இந்த அத்திப்பழத்தில் அதிகமாக காணப்படுது. இது மாதிரி பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. காயாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கசப்பாகவும் துவர்ப்பாகவும் இருக்கும். தோல் சீவிட்டு சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை, பால், ஐஸ் கட்டி போட்டு நல்லா மிக்சியில் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஜூஸை நீங்கள் வெறும் வயிற்றில் சாப்பிடுங்க. காலையில் எந்திரிச்சிட்டுனே இந்த ஜூஸ் குடிங்க. உடல் எடை நன்கு குறைக்க உதவும். லாஸ்ட்டாக தேன் சேர்த்துக்கலாம். அடி வயிற்றில் தங்கி இருக்கும் கொழுப்புகளை வந்து குறைக்க உதவும். ஊளைச்சதையும் வந்து நல்லா குறைக்க உதவும். நாற்பது நாள் வெறும் வயிற்றில் இந்த ஜூஸ் குடிங்க. உடல் எடை நன்கு குறைக்க உதவும். முகம் பார்க்கவும் நல்லா பொலிவு பெறும். அத்திக்காய் கூட்டும் நான் வீடியோ செஞ்சு போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு தெரிவிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.